கோரக்கர் சித்தரை வழிபடுவதால் நோய்கள் நீங்கும், வாழ்க்கையில் இன்பம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும் என நம்பப்படுகிறது. நாகை அருகே உள்ள வடக்கு பொய்கைநல்லூர் என்ற ஊரில் தான் அவரது ஜீவசமாதி ஆலயம் அமைந்துள்ளது. கோரக்கர் சித்தர் 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு வாழ்ந்தவர். தமிழ்நாடு முழுக்க பல இடங்களில் அவர் தவம் இருந்து இருந்தார். தியானம் செய்தார். அந்த இடங்கள் எல்லாம் தற்போது அவரது பெயரில் வழிபாட்டு தலங்களாக மாறி உள்ளன. என்றாலும் நாகை அருகே உள்ள வடக்கு பொய்கைநல்லூர் என்ற ஊரில் தான் அவரது ஜீவசமாதி ஆலயம் அமைந்துள்ளது. korakkar sithar samadhi. கோரக்கர் சித்தரின் ஜீவ சமாதி கிழக்கு நோக்கியதாக அமைந்துள்ளது. இதன் முன்புறம் அழகான அர்த்த மண்டபம் உள்ளது. கருவறை ஸ்தூபி மின்னும் பொற்கூரை போல் காட்சியளிக்கும். நட்சத்திரக்குறி சமாதிக்குள் நுழையும் போது ஓம் என்ற மந்திரம் நம் காதுகளில் விழுந்து பக்தியில் மூழ்க வைக்கும். சமாதிக்குள் உள்ள நிலவறையில் கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதி நிலையில் தியானம் செய்து கொண்டிருப்பார் என நம்பப்படுகிறது. கொடி மரம் எதிரே கோரக்கர் சித்தரின் ஜீவசமாதி உள்ளது. அதனை சுற்றியுள்ள வளாகத்திலும் மற்றும் தியான மண்டபத்திலும் முறையாக 18 சித்தர்களின் உருவம் படம் அமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றன. அந்த 18 சித்தர்களின் பெயர்கள். 18 sithargal பெயர். 18 sithargal என்பவர்கள் தமிழர்களின் ஆன்மீக வழிகாட்டிகளாகவும் சீரிய சித்தர்களாகவும் போற்றப்படுபவர்கள். அவர்கள் மருத்துவம், இயற்கை, தத்துவம், இறைவனை அடையாளம் காணும் வழிகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தேர்ச்சி பெற்றிருந்தனர். 18 சித்தர்களின் பெயர்கள்: திருமூலர், இராமதேவ சித்தர், அகத்தியர், இடைக்காடர், தன்வந்திரி, வால்மீகி, கமலமுனி, போகர், மச்சமுனி, கொங்கணர், பதஞ்சலி, நந்தித்தேவர், போதகுரு, பாம்பாட்டி சித்தர், சட்டைமுனி, சுந்தரானந்தர், குதம்பை சித்தர், கோரக்கர். சித்தர்களின் சிறப்புகள். மருத்துவம். பல sithargal சிறந்த மருத்துவர்களாகவும் ஆயுர்வேத மருத்துவத்தின் முன்னோடிகளாகவும் இருந்தனர். யோகம். sithargal யோகத்தின் மூலம் உடல் மற்றும் மனதை கட்டுப்படுத்தி உயர்ந்த நிலைகளை அடைந்தனர். தத்துவம். உலகம் மற்றும் இறைவன் பற்றிய ஆழமான புரிதலை பெற்றிருந்தனர். இறை வழிபாடு. சிவபெருமானை முக்கிய தெய்வமாக வழிபட்டனர். சித்தர்களின் பாடல்கள். sithargal பல பாடல்களை இயற்றியுள்ளனர். இப்பாடல்கள் தத்துவம், மருத்துவம், வாழ்க்கை தத்துவங்கள் போன்ற பல்வேறு தலைப்புகளை உள்ளடக்கியவை. சித்தர்களை வழிபடுதல். தமிழகத்தில் பல இடங்களில் சித்தர்களின் கோயில்கள் உள்ளன. இக்கோயில்களில் சித்தர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிர்வாதத்தை பெறலாம். கோரக்கர் சித்தர் யார்? அவருடைய மகிமையை பற்றி முதலில் பார்ப்போம்.
சிவபெருமானாலேயே பெயர் சூட்டப்பட்ட சித்தர் மச்சேந்திரநாதர். அந்த சித்தர் ஒரு வீட்டு வாசலில் நின்று உணவு கேட்டார். உணவு கொண்டு வந்த பெண் சித்தரை வணங்கி, சுவாமி, எனக்கு பிள்ளைப்பேறு கிடைக்க வேண்டும், ஆசி கூறுங்கள் என வேண்டி பிச்சை இட்டாள். உன் ஆசை நிறைவேறும் என்ற சித்தர் விபூதியை மந்திரித்து பிரசாதமாக அளித்தார். இதைச் சாப்பிடம்மா, உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும் எனக் கூறிச் சென்றார். அதை பார்த்து கொண்டிருந்த பக்கத்து வீட்டுக்காரி, இந்த மாதிரி ஆளுங்க மயக்கி இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க, பேசாம அந்த விபூதிய அடுப்புல போட்டுடு என்றாள். அதை நம்பிய பெண் சித்தர் மந்திரித்து தந்த விபூதியை அடுப்புச் சாம்பலுடன் கலந்து கொல்லைப்பக்கம் குப்பை மேட்டில் கொட்டி விட்டாள். 9 வருடங்கள் ஆயின. சித்தர் மறுபடியும் வந்தார். தான் ஏற்கனவே விபூதி தந்த பெண் வீட்டிற்குச் சென்று, பெண்ணே, எங்கே உன் மகன், நான் அவனை பார்க்க வேண்டும் என்றார். அவர் காலில் விழுந்து வணங்கிய பெண், சுவாமி, மன்னியுங்கள், பக்கத்து வீட்டுக்காரியின் பேச்சைக் கேட்டு தாங்கள் தந்த விபூதி பிரசாதத்தை குப்பைமேட்டில் போட்டுவிட்டேன் என்றாள். சரிம்மா, அந்த குப்பைமேடு எங்கே இருக்கிறது எனக் கேட்டார் சித்தர். அவரை அழைத்துப் போய் குப்பை மேட்டை காட்டினாள் அந்த பெண். அங்கு போன சித்தர், கோரக்கா என்றார். என்ன எனக்குரல் வந்தது குப்பை மேட்டில் இருந்து. சித்தர் உத்தரவின் பேரில் குப்பை மேட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றினார்கள். அங்கே குப்பை மேட்டின் அடியில் 9 வயதான ஆண் குழந்தை ஒன்று தவம் செய்யும் நிலையில் இருந்தது. அந்த குழந்தைதான் கோரக்கர். இந்த கோரக்கரால் உருவானது தான் பின்மேற்கோள்குறி கோரக்கர் மூலிகை. இதன் மகிமையை அருளை கலம்பகம் எனும் பழைமையான தமிழ் நூல் கூறுகிறது. முருகக் கடவுளின் பிரியரே போற்றி, வாக்கில் சுத்தமுடையவரே போற்றி, சனீஸ்வர பகவானின் நண்பரே போற்றி, கஷ்டங்களை போக்குபவரே போற்றி, அடுப்புச் சாம்பலில் தோன்றியவரே போற்றி, ஆசைகளற்ற அருளே போற்றி, மாயைகளை களைபவரே போற்றி, பூலோகச் சூரியனே போற்றா, மாசற்ற மனமே போற்றி, புகழும் அருளும் நிறைந்தவரே போற்றி, ஞான வழி காட்டுபவரே போற்றி, ஞானஸ்கந்தரே போற்றி, ஜீவ ஜந்துக்களை காப்பவரே போற்றி, காவி வஸ்திரம் தரிப்பவரே போற்றி, உலக மக்களில் நண்பரே போற்றி, உறுதியான மனதிடம் உள்ள கோரக்க சித்தரே போற்றி போற்றி என கூறி வணங்க வேண்டும். கோரக்கர் சித்தர் யார்? கோரக்கர் சித்தர் சித்தர்களான அகத்தியர் மற்றும் போகர் ஆகியோரின் மாணவராக இருந்தார். இவர் தனது இளம் வயதை கோவையிலுள்ள வெள்ளியங்கிரி மலையில் கழித்ததாக கூறப்படுகிறது. இவர் மருத்துவம், தத்துவம் மற்றும் ரசவாதம் போன்ற பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர். கோரக்கர் சித்தர் 18 சித்தர்களில் ஒருவர் மற்றும் மற்றொரு சிந்தனை பள்ளியில் அவர் உயரடுக்கு நவநாத சித்தர்களை சேர்ந்தவர் என்று நம்பப்படுகிறது. அதாவது 9 பெரிய sithargal. ஸ்ரீ போகர் தனது 18 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றில் அவர் வசிஷ்ட முனிவர் பரம்பரையை சேர்ந்தவர் என்று கூறுகிறார்.
கோரக்கர் சித்தர் தனது தீவிர துறவரத்தால் அமானுஷ்ய சக்திகளை அடைந்து சிறந்த சித்தரானார். கோரக்கர் சித்த மருத்துவ முறையை சித்த மச்சமுனியிடம் கற்றார். அவர் கவிதை, ரசவாதம், சித்த மருத்துவம், யோகா மற்றும் தத்துவங்கள் ஆகியவற்றிலும் சிறந்த தேர்ச்சி பெற்றிருந்தார். சிதம்பர ரகசியத்தை உருவாக்க ஸ்ரீ போகர் சித்தருடன் இணைந்து பணியாற்றினார். அகத்திய முனிவரிடமிருந்து சித்த மருத்துவ அறிவையும் பெற்றார். கண்புரை மற்றும் பிற நோய்களுக்கான கோரக்கர் மருந்து மதிப்புமிக்கது. அவரது படைப்புகளில் சில மட்டுமே உள்ளன. அவர் சில காலம் சதுரகிரி மலைகளில் வாழ்ந்தார் மற்றும் இந்தியாவைப் பற்றிய கணிப்புகளை கொண்ட சந்திர ரேகையின் படைப்புகளை தொகுத்தார். அவரது ஜீவ சமாதிகள் அமைந்துள்ள இடங்கள் வருமாறு: 1. புதுச்சேரி வில்லியனூரில் கோர்க்காடு என்ற இடத்தில் கோரக்கர் ஜீவசமாதி அமைந்துள்ளது. அதை பற்றிய பதிவு நமது சேனலில் உள்ளது. அதன் லிங்க மேலே கொடுத்துள்ளேன், அதனையும் காணலாம். பொதிய மலை 2. ஆனை மலை 3. கோரக்நாத்திடல் மானாமதுரை அருகே 4. வடக்கு பொய்கை நல்லூர் 5. முகாசபரூர் 6. கோரக்கர் குண்டா சதுரகிரி 7. பத்மாசுரன் மலை 8. கோரக்பூர் உத்தரப்பிரதேசம். இவற்றில் வடக்கு பொய்கை நல்லூர் மற்றும் முகாசபரூர் ஜீவசமாதிகள் பற்றி கோரக்கரே தமது நூலில் குறிப்பிட்டுள்ளார். பொதிய மலை, ஆனைமலை சமாதிகள் பற்றி அறிய முடியவில்லை. கோரக்நாத்திடல் மானாமதுரை அருகே வந்தமனூர் என்ற இடத்தில் உள்ளது. அங்குள்ள கோரக்கர் சமாதிக்கு சித்ரா பௌர்ணமியன்று பொங்கலிட்டு படையல் செய்து வழிபட்டு வருகின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட கோரக்நாத் மந்திர் என்ற சமாதி கோவில் அமைந்துள்ளது. சித்தர் ஜீவசமாதி அமைந்துள்ள இடத்திற்கு பக்கத்தில் தியான மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. அதிலும் 18 சித்தர்களின் உருவ படங்கள் வைக்கப்பட்டு நடுவில் நேர் எதிரில் கோரக்கர் உருவ சிலை தியான செய்யும் விதமாக அமைக்கப்பட்டு உள்ளது. காண வரும் பக்தர்கள் அங்கு அமர்ந்து தியானம் செய்ய ஏதுவாக மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இன்றி வரும் பக்தர்களுக்கு 3 வேளை அன்னதானம் வழங்கப்படுகிறது. சாமிக்கு படைக்கப்படும் பொருட்கள்: கோரக்கர் சித்தருக்கு பால், பழங்கள், அன்னம் போன்றவை நைவேத்தியமாக படைக்கப்படும். சாமிக்கு செய்யப்படும் வழிபாடுகள்: கோரக்கர் சித்தருக்கு அபிஷேகம், ஆராதனை, தீபாராதனை போன்ற பூஜைகள் செய்யப்படும். சாமிக்கு செல்லும் நேரம் தினமும் காலை, மாலை வேளைகளில் கோயிலுக்கு செல்லலாம். சாமிக்கு செல்லும் பலன்கள்: கோரக்கர் சித்தரை வழிபடுவதால் நோய்கள் நீங்கும், வாழ்க்கையில் இன்பம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும் என நம்பப்படுகிறது. கோரக்கர் சித்தர் சமாதிக்கு சென்று இவரை வழிபடுவதன் மூலம் நீங்கள் மன அமைதியையும் ஆன்மீக அனுபவத்தையும் பெறலாம். சமாதிக்கு செல்லும் வழி: நாகப்பட்டினத்திலிருந்து வேளாங்கண்ணி செல்லும் சாலையில் 2 கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு பொய்கைநல்லூர் அமைந்துள்ளது. சித்தர் பற்றிய பதிவுகள் நமது சேனலில் காணலாம்.